தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் anbumani ramadoss கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மையா? ஒட்டு கேட்கும் கருவியால் வந்த ஆபத்து என்ன என்பது குறித்து தனியார் ஊடகத்திற்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் மனம் திறந்து பதிலளித்துள்ளார்.
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே கட்சி விவகாரம் தொடர்பாக கடந்த சில மாதங்களாகவே அதிகார மோதல் நிலவி வருகிறது. இருவரும் மாறி மாறி கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது, அவர்களுடன் ஆலோசனை நடத்துவது என தனித்தனியே பிஸியாக உள்ளனர். இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிர்வாக குழு கூட்டத்தில் அன்புமணியை நீக்குவதாக அறிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வேட்பாளர்களின் ஏ, பி படிவங்களில் ராமதாஸ் கையெழுத்திடும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. anbumani ராமதாஸின் பதவிக்காலம் மே 28ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றதால் மே 29 முதல் அந்த பொறுப்பை ராமதாஸ் ஏற்றுக்கொண்டதாகவும் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த கடிதத்துடன் நிர்வாக குழு, செயற்குழு தீர்மானங்களின் நகல்களும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற ராமதாஸ், என் பெயரை anbumani பயன்படுத்தக்கூடாது எனவும் இனிஷியலை வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் காட்டமாக கூறி ஆசையாய் பெற்று வளர்த்த அன்பு மகன் அன்புமணியை அதிர வைத்தார். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள்ளேயே தனது தைலாபுரம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சோபாவுக்கு அடியில் ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருந்ததாக கூறி கூடுதல் பரபரப்பை கிளப்பினார். இதையடுத்து தனியார் நிறுவனம் ஒன்று அக்கருவி குறித்து சோதனை நடத்தியது. அந்த சோதனையில் அதிநவீன ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டிருந்ததாகவும் லண்டனிலிருந்து அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்பதாகவும் இதை வைத்தது யார் என்பது குறித்து ஆராய்ந்து வருவதாகவும் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக பேட்டியளித்துள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், ஒருவேளை தேர்தல் ஆணையம் பாமக சின்னத்தையோ கட்சியின் பெயரையோ முடக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் நீதிமன்றத்திற்கு சென்று முறையிடுவோம் என்று திட்டவட்டமாக கூறினார். மேலும் anbumani நடிகர் விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக வெளியான தகவல் பொய்யானது என்றும் anbumani தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி சேரமாட்டார் என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மனம் திறந்து பேசிய ராமதாஸ், தன்னிடம் ஒரு மாதம் தமிழக ஆட்சியை கொடுத்தால் அனைத்தையும் சரி செய்து தலைகீழாக மாற்றிவிடுவேன் என சூளுரைத்தார்.
இப்படியான சூழலில் பாமகவில் நடைபெற்று வரும் தலைமைத்துவ மோதலின் உச்சமாக anbumani ramadoss புதுக்கட்சி தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் சட்டமன்ற தேர்தல் வருவதால் மோதல் போக்கை தொடராமல் ஒதுங்கி செல்ல anbumani முடிவெடுத்திருப்பதாகவும், அகில இந்திய பாட்டாளி மக்கள் கட்சி என பெயர் வைத்து தனித்து இயங்கலாம் என சிலர் முன்வைத்த யோசனையை anbumani தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும் கூறப்படும் நிலையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.